அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ, ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இப்போ நாட்டில் பல்வேறு விடயங்கள் அரசியல் ரீதியாகவும் அல்லது விபத்துக்கள், இளம் பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மேல்தளமாக நாங்கள் பல விடயங்களை வந்து விமர்சிக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் கீழே போய் உண்மையான நிலவரங்கள் என்ன அப்படின்றத தேடிக்கொள்ள நாங்கள் நிறைய பேர் தடுமாறிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அண்மையில் அதிபர்கள் சங்கம் வெளியிட்டு இருக்கிற ஒரு தகவல், அதுவும் செயலாளர் வெளியிட்டிருக்கிற ஒரு தகவல் வந்து பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. நான் திவயின பத்திரிகையை பார்க்கும்போது தான், அதோட எடிட்டோரியலை வாசிக்கும் போது எனக்கு இந்த நியூஸ் கிடைச்சிச்சு. இது தமிழ் பத்திரிகைகள்ல தமிழ் பக்கங்கள்ல எவ்வளவு தூரம் பேசப்பட்டது அப்படின்னெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்த வரையில நான் பெரிதா அதை வந்து காணவில்லை. ஆனா எடிட்டோரியல்ல வார அளவுக்கு ஒரு முக்கியமான விடயமா இது பேசப்பட்டு கொண்டிருக்கு. சின்ன பிள்ளையில வளமையா நாங்க அவங்களுடைய பாலர் பாடசாலை அனுப்புற காலத்துல இருந்து அவங்களோட கைகள்ல வந்து பென்சில் கொடுத்து விடுவோம். உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுல பென்சிலை வந்து கடிக்கிறது, அதை டேமேஜ் பண்றது, விளையாட்டுக்காகவோ அல்லது சிந்திக்கிற நேரமோ அல்லது சும்மா வெளியில பராக்கு பாக்குற நேரமோ அதை கடிக்கிற பழக்கம் எங்களுக்குள்ள இருந்தது. இந்த பென்சில் கடிக்கிற நேரம் இதனால பாதிப்பு வரும்னு இப்ப வரைக்கும் நாங்க அதை பத்தி யோசிக்கல. ஏன்னா அது அவ்வளவு சேஃபா இருக்கும் அப்படின்னு நீங்களும் நானும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அண்மை காலங்கள்ல வந்து சின்ன பிள்ளை கிரேட் ஒன் டூ த்ரீ அப்புறம் கிரேட் ஃபைவ்ல எல்லாம் இருக்கும்போது திடீர்னு பிள்ளைகள் சுகமி சுகவீனம் அடைகிறது, அவங்களுடைய கிட்னிகள் பாதிக்கப்படுறது, அவங்களுக்கு வந்து புற்றுநோய் ஏற்படுறது வந்து அதிகரிச்சிருக்கு. அப்ப இது என்ன அப்படின்னு ரிசர்ச் பண்ண நேரம் தான் ஒரு விடயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இலங்கையில நாங்க பாலர் பாடசாலைகளுக்கு அல்லது சின்ன பிள்ளைகளுக்கு பென்சில் கொடுத்து எழுத வைப்போம் இல்லையா? அந்த எழுதுற பிரேக்ல அவங்க எப்படியும் அதை கடிப்பாங்க, உடைப்பாங்க. அந்த உள்ளுக்குள்ள மரம் அல்லது அதுக்கு மேல இருக்கிற பூச்சு, அதுக்கு உள்ள இருக்கிற அந்த காரியம், அது வந்து அதை வந்து கடிப்படுற சம்பவங்கள் நிறையவே நடைபெற்றிருக்கு. ஆனா அதனால பாதிப்பு வரும்னு இப்ப வரைக்கும், ஏன்னா அது உள்ளுக்குள்ள அந்த காரியம் வந்து சேஃப் அப்படின்னு தான் இவ்வளவு காலமும் சிந்திக்கப்பட்டு கொண்டு வந்தது. ஆனா அண்மையில ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்கு, நீண்ட காலமா அதை வந்து கடிச்சு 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 துகள்கள் வந்து எங்களுக்குள்ள போகும்போது அது வந்து புற்றுநோய்க்கான, முக்கியமா வந்து கிட்னியில ஏற்படக்கூடிய ஒரு புற்றுநோயாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த முறை ஸ்காலர்ஷிப் எழுதின ஒரு மாணவன் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு இடையில கிட்னி பாதிப்பு ஏற்படுத்தி இறந்து போனது. இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற விடயம். ஏன்னா எந்த ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் கூட இல்லாம அந்த பையன் வந்து எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வருது, நல்லா பாஸ் பண்ணியிருக்காரு ஸ்காலர்ஷிப்ல, ஆனா அவர் உயிரோட இல்லை. இது எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்ப நாங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். இந்த பென்சில்ல வந்து மேலே இருக்கிற அந்த நிறப்பூச்சு வந்து அதுல திணர் இன்னும் பல விடயங்களை ஒன்றிணைத்து தான் அதை செய்திருக்கிறாங்க. அதை கடிக்கும் போது உள்ளுக்குள்ள போயிட்டு அது கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுத்தலாம் அல்லது நீண்ட கால உங்களுக்கு புற்றுநோயை ஏற்படுத்தலாம் நீண்ட கால ரீதியா. இந்த ரெண்டு விடயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம நாட்டுல வந்து தரம் அப்படின்றது நூறு வீதம் பேணப்படுதா அப்படின்னா இல்லை. நான் அந்த டீமுன்னு சொல்லி ஒரு வெப்சைட், ஆன்லைன் வெப்சைட் ஒன்றில் பார்த்தேன். நேற்று ஆஸ்திரேலியன் நியூஸில் பார்த்தது. அங்கே வந்து ஒரு சின்ன தண்ட மகளுக்கு, எட்டு வயசு மகளுக்கு ஒரு ரெயின் கோட் வாங்கி கொடுக்குறாங்க ஆன்லைன் பர்ச்சேசிங்கில். அந்த பர்ச்சேசிங்கில் வாங்கி கொடுத்து அந்த கேர்ள் அதை போட்டுட்டு ஒரு சின்ன ஃபயர் ஒர்க் வெளியில் போயிட்டுருக்கு. இவங்க தூர நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பட் அந்த தூர இருந்த ஃபயர் ஒர்க்கில் வர அந்த தணல் அந்த ரெயின் கோட்டில் பட்டு பிள்ளைக்கு வந்து எல்லா இடமும் நெருப்பு காயங்கள், கிட்டத்தட்ட இருபது வீதம் நெருப்பு காயம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அவங்களோட அம்மா மீடியாட்ட ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்வி உண்மையிலேயே என்னை நிறைய சிந்திக்க வச்சது. ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் எப்படி இந்த மாதிரியான ப்ராடக்டை நாட்டுக்குள்ள கொண்டார விட்டாங்க, இதை நான் இந்த கவர்மெண்ட் கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஒரு டேக்ஸ் பேயர், அவங்களுக்கு நூறு வீதம் கேட்குற உரிமை இருக்கு. அரசாங்கம் அப்படின்றது வந்து மக்களுக்கானது. இங்க பாத்தீங்கன்னா சைனால மற்றும் இந்தியால இருந்து கொண்டு வர மிகவும் தரம் குறைந்த பென்சில்கள். இப்ப எங்களுக்கும் உங்களுக்கு இருக்கிற ஃபைனான்சியல், அதாவது எங்களுடைய பொருளாதார நிலைமை காரணமா பிள்ளை கேட்டோன்னே தரம் கூடின ஒரு பென்சிலை வாங்கி கொடுக்குற நிலைமை எங்களுக்கு இல்லை. ஆனா சின்ன விலை குறைஞ்ச ஒரு அஞ்சு பென்சிலை வாங்கி கொடுக்குற நிலைமையில எங்களுடைய பெற்றோர் இருக்கிறாங்க. ஆனா இந்த சிறு வயசு பிள்ளைகளுக்கு நாங்க வாங்கி கொடுக்குற இந்த பாவனை, முக்கியமா பென்சில், இரேசர், இதுகளில் இருக்கிற இந்த கெமிக்கல், அதாவது இது குயிக்கா செய்யறது, ரொம்ப தரம் குறைஞ்சதுகளில் செய்யறது, அப்பதான் எங்களுக்கு விலை குறைவா கிடைக்கும் அப்படின்னு நாங்க கொண்டு வந்து வாங்குற இந்த பொருட்கள்னால எங்களுடைய பிள்ளைகள் இன்றை மகாரகம கேன்சர் ஹாஸ்பிட்டல்லையும் அதே மாதிரி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை அல்லது கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு நிலைமைக்கும் போயிட்டு இருக்காங்க. ஸோ நான் இதை வார்ன் பண்றது உங்களுக்கு முக்கியமா பேரண்ட்ஸ், நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற பென்சில், இரேசர் இதுகளை வந்து ரொம்ப கவனமா பாருங்க. என்ன பிராண்ட், என்ன வாங்கி கொடுக்குறீங்க. ரெண்டாவது, பாலர் பாடசாலையில நீங்க விடும் போது உங்களுடைய ஆசிரியர் மறந்தாலுமே நீங்க சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், பிள்ளை பென்சில் கடிக்காம பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த சின்ன பிள்ளைக்கு தான் கடிக்க கூடாதுன்றது அடிக்கடி ஞாபகம் இருக்காது. ஆனா இது ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. இதை ஞாபகப்படுத்துங்க. இது நான் வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு நியூஸா சொல்லல, இலங்கை அதிபர் சங்கத்தோட செயலாளர் இதை வார்ன் பண்ணியிருக்காரு. ப்ளீஸ் பேரண்ட்ஸ் இதை கொஞ்சம் கவனிங்க. மற்றும் பாடசாலை ஆசிரியர்கள், பென்சில் பாவனை வந்து கிரேட் ஃபைவ் வரைக்கும் இருக்கு. அந்த பாவனை பண்ற காலங்கள்ல மாணவர்கள் இதை வந்து கடிக்காம இருக்க பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. எனவே யூரோப் யூரோப்ல எல்லாம் சொல்றாங்க, பென்சில் வந்து சின்ன பிள்ளைக்கு அதிமுக்கியமான ஒரு பொருள். அதை வந்து தரம் இல்லாததை நாட்டுக்குள்ள கொண்டு வரவே விட மாட்டாங்களாம். அப்படியெல்லாம் எங்களுடைய நாடு மாறுறதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா நானும் நீங்களும் மனசு வச்சா சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தலாம். சந்திப்போம்.